அஸ்ஸலாமு அலைக்கும். நன்மை, இந்த வார்த்தை இஸ்லாமியர்கள்கிட்ட மட்டுமே புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்னைக்கு மாறி போச்சு. இதை செஞ்சால் நன்மை, அதை செஞ்சால் நன்மை, இப்படியெல்லாம் செஞ்சால் நன்மை கிடைக்கும், இப்படியெல்லாம் செஞ்சால் நன்மை கிடைக்காது அப்படின்னு இந்த வார்த்தையை நம்ம எல்லா செயல்களையும் தொடர்பு படுத்துகிறோம். மற்ற சமூக மக்கள் எல்லாம் இது நல்லது, இது நல்ல காரியம் அப்படின்றதோட முடிச்சுப்பாங்க. நன்மைன்ற வார்த்தையை ரொம்ப அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய அந்த நம்பிக்கை அவ்வளோ ஆழமாகவும் இறுக்கமாகவும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அதை இறைவனோட தொடர்பு படுத்தியும் மறுமை வாழ்க்கையோட தொடர்பு படுத்தியும் நம்ம பார்க்கணும் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து நம்ம கிட்ட ரொம்ப ஆழமாக இருக்குது. குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கம் ஆன்மீகத்தை தனியாகவும் வாழ்க்கை நடைமுறையை தனியாகவும் பார்க்கவே இல்லை. எப்படி வாழணும் அப்படின்றத கற்றுக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வழிகாட்டியாக தான் இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் என்ன செய்கிறோன்னா, இன்னைக்கு நன்மையை சம்பாதிக்கிறதுக்கு நாளையும் நேரத்தையும் தள்ளி போடுறோம். எனக்கு வந்து இன்னும் அவ்வளோ பொருளாதாரம் வரல, அவ்வளோ வந்துச்சுன்னா நானும் நிறைய உதவி செஞ்சு நானும் நன்மை சம்பாதிப்பேன். நான் படிக்கலையே, நான் நல்லா படிச்சிருந்தேன்னா நானும் மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து நன்மை சம்பாதிப்பேன். எனக்கு அவ்வளோ பொருளாதாரமும் உடல் ஆரோக்கியமும் இல்லை, இருந்தால் நானும் ஹஜ்ஜு பண்ணி உம்ரா பண்ணி நன்மையை சம்பாதிப்பேன். இந்த மாதிரி நன்மையை சம்பாதிக்கிறதுக்கு இதெல்லாம் இருந்தால் தான் என்னால் நன்மையை சேர்க்க முடியும், நன்மையை சம்பாதிக்க முடியும். எனக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் நானும் நிறைய தொழுவேன், நல்லா நோன்பு வைப்பேன், தஹஜ்ஜத் கூட தொழுவேன். இன்னும் ரமதான் மாதம் வரட்டும், அப்போ கூட பார்த்துக்கலாம், நோன்பு வைக்கிறது தானே அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சூழல் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நன்மையை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம காத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இஸ்லாம் ஒரு பக்கம் வாழ்வியல் வழிகாட்டின்னு சொல்கிறோம், வாழ்க்கை நடைமுறை எப்படி வாழணும்னு இஸ்லாம் கற்றுக் கொடுக்குதுன்னு சொல்கிறோம், அதில் நன்மையை சேர்க்க முடியும்னு சொல்கிறோம். ஆனால் நன்மையை சம்பாதிக்கும் போது மட்டும் அதை தள்ளி வைக்கிறோம். ஒரு முரண்பாடாக தெரியுதுல்ல. இப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நன்மையை சம்பாதிக்கணும்னா பெரிய பெரிய விஷயங்களை தான் செய்யணும்னு கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நமக்கு நிறைய நன்மையை அள்ளிட்டு போய் நம்ம அல்லாஹ் முன்னாடி நிற்கிற அளவுக்கு மார்க்கம் நமக்கு ரொம்ப இலகுவாக்கி கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கணும். அதாவது நாமளாம் எதையும் யோசிக்க வேண்டியதில்லை, அல்லாஹும் அவனுடைய தூதருமே நிறைய நமக்கு வழிகாட்டி கொடுத்துருக்காங்க, என்ன சின்ன சின்ன செயல்கள் மூலமா பெரிய நன்மை கிடைக்கும் அப்படின்னு. குரான்ல நம்ம ஒரு பார்த்தோம்னா கூட நிறைய இடங்கள்ல இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத் அப்படின்னு வரும். நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்பவர்கள். இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு சொர்க்க சோலைகள் உண்டு, அதுக்கு கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அவங்கள அல்லாஹ் மன்னிப்பான், அவங்களுக்கு உயர்ந்த இடம் இருக்கு இப்படின்னு நிறைய அல்லாஹ் வந்து அதுக்கான கூலியை பத்தி பேசுறான். ஆனா வெறுமனே நல்ல செயல்கள் செஞ்சவங்கன்னு குரான்ல நம்ம பார்க்க முடியாது. நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செஞ்சவங்கன்னு தான் அல்லாஹ் அதிகமாக பயன்படுத்தியிருக்கான். அப்போ சின்ன செயல் செஞ்சாலும் அதுல இறைவனை நம்பி அல்லாஹ் பார்க்கறான், அல்லாஹ் கூலி கொடுப்பான்னு நம்பி அந்த செயலை நம்ம செய்யும்போது நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம், கேள்விப்பட்டு மறந்து போயிருக்கலாம், என்ன சின்ன சின்ன செயல்களில் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத. அதனால மக்களுக்காக சிறிய சிறிய செயல்கள் மூலமாக எப்படி நிறைய நன்மைகள் அள்ளிட்டு போக முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம தொகுத்து வழங்க இருக்கோம். முக்கியமாக நாமெல்லாம் எந்த செயல்களையும் சொல்ல போகிறதில்ல. அல்லாஹும் அவனுடைய தூதரும் குர்ஆன்லையும் நபிமொழியிலையும் காட்டி கொடுத்த அந்த செயல்கள் என்னென்ன அதெல்லாம் தொகுத்து சிறிய அமல் பெரிய நன்மை அப்படின்ற தலைப்பில் தொடராக வழங்க இருக்கோம் இந்த ரமலானுடைய நாட்களில். எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்க. மற்ற மக்களுக்கு பகிர்ந்தும் நன்மையை சம்பாதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். தொடருக்காக காத்திருப்போம். சிறிய அமல் பெரிய நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.